தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவுதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள்.
மூன்று செமஸ்டர் முறை ஆய்வில் இருப்பதாக தெரிவித்த கல்வி அமைச்சர். இந்தியாவிலிருந்து வரும் பயணிகளின் முதல் குழுவுடன் தொடங்கும் ஹஜ் சீசன். தற்போதைய ஹஜ் பருவத்தில் பறக்கும் டாக்ஸிகள் மற்றும் ட்ரோன்களால் பயணிகள் பயனடைவார்கள், போக்குவரத்து அமைச்சர். மக்கா வழி முயற்சியின் கீழ் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டுள்ள பாகிஸ்தானிய பயணிகளின் முதல் குழு.
விரிவான செய்திகள்.
மூன்று செமஸ்டர் முறை அமைச்சகத்தின் மதிப்பீடு மற்றும் ஆய்வின் கீழ் உள்ளதாகவும், மேலும் ஆய்வின் முடிவுகள் அது முடிந்ததும் அறிவிக்கப்படும் என ரியாதில் நடைபெற்ற ஷோரா கவுன்சில் அமர்வில் கல்வி மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி குழுவின் தலைவர் டாக்டர் ஆயிஷா ஜாக்ரியின் கேள்விக்கு பதிலளித்த சவுதியின் கல்வி அமைச்சர் யூசுப் அல் பனியான் கூறினார். மூன்று செமஸ்டர்கள் தொடர்பான பாதிப்புகள் மற்றும் சவால்கள் குறித்து ஆய்வுகளை மேற்கொள்ள உயரதிகாரிகள் பணிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அமைச்சகம் கடந்த கல்வியாண்டில் மூன்று செமஸ்டர் முறையை அறிமுகப்படுத்தியது. ஒவ்வொரு செமஸ்டரிலும் பதிமூன்று வாரங்கள் கொண்ட கல்வியாண்டை இரண்டிற்கு பதிலாக மூன்று செமஸ்டர்களாக அமைச்சகம் பிரித்துள்ளது. சவுதி அரேபியாவில் உள்ள பாடத்திட்டங்கள் சவுதி மாணவர்களின் எண்ணங்கள், திறன்கள் மற்றும் மதிப்புகளை வடிவமைப்பதில் தொடர்புடைய அதிகாரிகளின் தொடர்புடன் உருவாக்கப்பட்டதாகவும், பாடத்திட்டங்கள் நவீனமானவை மற்றும் வேறுபட்டவை மற்றும் தேவைகளை பூர்த்தி செய்வதாகவும் அவர் கூறினார். மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான கல்வி செயல்பாட்டிற்கு சேவை செய்வதையும், அனைவருக்கும் விரிவான, சமமான, தரமான கல்வியை வழங்குவதையும், வாழ்நாள் முழுவதும் கற்றல் வாய்ப்புகளை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்ட கல்வி திட்டங்களை அமைச்சகம் தயாரித்து வருவதாக அல் புனியான் கூறினார். பல்கலைக்கழக கல்வி முறையை பொறுத்தவரை அமைச்சகம் பல்கலைக்கழக கல்வியை ஒழுங்கமைத்தல், அமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் அறிவியல் ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளை மேம்படுத்துதல் ஆகியவற்றில் பணியாற்றியது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கல்வி பணியிடங்களில் அதிக சதவீத வேலைவாய்ப்புகள் சிறப்பு மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன என்றார். இந்தியாவிலிருந்து கடந்த வியாழன் அன்று சவுதியா ஏர்லைன்ஸ் விமானத்தில் இருநூற்றி எண்பத்து மூன்று பயணிகளை கொண்ட முதல் குழுவை சவுதி போக்குவரத்து மற்றும் தளவாட சேவைகள் அமைச்சர் என்ஜினியர் சலேஹ் அல் ஜாசர் ஹஜ் பருவத்தின் தொடக்கத்தை குறிக்கும் வகையில் வரவேற்றார். இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் பின் அப்துல் அஜீஸ் மற்றும் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஆகியோரின் உத்தரவின் பேரில் அமைச்சர் அல் ஜாசர் பயணிகளுக்கு சுமூகமான மற்றும் நிறைவான ஹஜ் அனுபவத்தை உறுதி செய்வதற்கான போக்குவரத்து மற்றும் தளவாடத்துறையின் உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார். இந்த ஆண்டின் நடவடிக்கைகளில் ஆறு விமான நிலையங்களில் ஏழாயிரத்து எழுநூறு விமானங்கள் மற்றும் பயணங்களை எளிதாக்க இருபத்தி ஏழாயிரம் பேருந்துகள் பயன்படுத்தப்படுகின்றன. பயணிகள் ஹரமைன் அதிவேக ரயில்வே மற்றும் அல் மஷாயர், அல் முகதாசா மெட்ரோ லைன் ஆகியவற்றை அணுகலாம்.
இந்த ஆண்டு ஹஜ்ஜின் போது பறக்கும் டாக்ஸிகள் மற்றும் ஆளில்லா விமானங்களின் சேவைகளால் பயணிகள் பயனடைவார்கள் என்று சவுதி போக்குவரத்து மற்றும் தளவாட அமைச்சர் சலே அல் ஜாசர் மதினாவில் உள்ள இளவரசர் முகமது பின் அப்துல் அஜீஸ் சர்வதேச விமான நிலையத்தில் வெளிநாட்டு பயணிகளின் முதல் தொகுதியை பெற்ற பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார். சவுதி அரேபிய ஏர்லைன்ஸ் ஹஜ் பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக ஜித்தாவில் உள்ள கிங் அப்துல்லா சர்வதேச விமான நிலையம் மற்றும் மக்காவில் உள்ள ஹோட்டல்களுக்கு இடையே பறக்கும் டாக்ஸிகளை இயக்கும் திட்டத்தையும் அறிவித்துள்ளது. சவுதியா இந்த சேவையை இயக்க சுமார் நூறு விமானங்களை வாங்க திட்டமிட்டுள்ளது. ஜித்தா விமான நிலையம் மற்றும் கிராண்ட் மசூதி அருகிலுள்ள மக்கா ஹோட்டல்களில் உள்ள விமான ஓடுபாதைகளுக்கிடையே நூறு லிலியம் ஜெட் விமானங்கள், German electric vertical take off and landing விமானங்களை வாங்குவதற்கு சவுதியா குழுமம் ஒப்பந்தம் செய்துள்ளதாக சவுதியா குழுமத்தின் செய்தி தொடர்பாளர் அப்துல்லா அல் ஷஹ்ரானி கூறினார். கராச்சியிலிருந்து கடந்த வியாழன் அன்று மக்கா வழி முன்முயற்சி வழியாக பாகிஸ்தான் பயணிகளின் முதல் குழு சவுதி அரேபியாவிற்கு ஹஜ் பயணத்தை தொடங்கியது. சவுதி உள்துறை அமைச்சகத்தால் தொடங்கப்பட்ட மக்கா வழி திட்டம் பயண செயல்முறையை எளிதாக்குவதன் மூலம் ஹஜ் அனுபவத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இ விசா வழங்குதல், பயோமெட்ரிக் தரவு சேகரிப்பு மற்றும் சுகாதார தேவைகள் சரிபார்ப்பு போன்ற அத்தியாவசிய நடைமுறைகளை பயணிகள் தங்கள் சொந்த நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன் முடிக்க இது அனுமதிக்கிறது. தடையற்ற அனுபவத்தை உறுதி செய்வதற்காக பயணிகளின் உடைமைகள் குறியிடப்பட்டு அவர்களின் முன் ஏற்பாடு செய்யப்பட்ட போக்குவரத்து மற்றும் தங்குமிட திட்டங்களின்படி வரிசைப்படுத்தப்படுகின்றன. மதீனாவில் உள்ள இளவரசர் முகமது பின் அப்துல் அஜீஸ் சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்தவுடன் பயணிகள் சிறப்பு பேருந்துகள் மூலம் மக்கா மற்றும் மதீனாவில் உள்ள தங்குமிடங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள் மற்றும் அவர்களின் பொருட்கள் சேவை நிறுவனங்களால் நேரடியாக வழங்கப்படுகின்றன. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு ஏழு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்து ஒன்பது புள்ளி ஏழு இரண்டு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து இரண்டு, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி ஒன்பது ஆறு, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று எழுபத்தி இரண்டு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று எழுபத்து ஆறு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து எழுநூறு என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து அறுநூறுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.